ரொம்ப ஃபார்மல் மீட்டா வச்சுக்கலாம். இட்ஸ் ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு ஃபன்னான மீட் தான். ரெகுலரா நம்ம ரொம்ப ஃபார்மலான ஒரு ஒகேஷன்ல தான் மீட் பண்ணிருக்கோம். அது படம் ரிலீஸா இருக்கட்டும், இல்ல சக்சஸ் மீட்ல, ஆடியோ லான்ச்ல, இந்த மாதிரி தான். பட் இது நான் ரொம்ப கேஷுவலா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா like twenty my birthday April 18. So அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் சார் கிட்ட சொன்ன, சுரேஷ் அந்த சார், நாசர் சார், இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா மீட் பண்ணணும், அவங்களுக்கு thanks பண்ணணும், and I want celebrate my birthday with you, உங்க எல்லாத்துக்கும் முன்னாடி. அண்ட் இது வந்து ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் தரமணியில இருந்து தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து ராக்கி, அஸ்வின்ஸ் அண்ட் ஜெயிலர், இது வரைக்கும் நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது வார்த்தையா இருக்கலாம், உங்க எழுத்தா இருக்கலாம், இல்ல சில பேர் மனசுல இருந்து இருக்கலாம். இது எல்லாமே தான் வந்து எனக்கு முக்கியமா. நான் என்னதான் டேலண்டா இருந்தாலுமே, டேரக்டர்ஸ் சொல்ற மாதிரி இல்ல மக்கள் நினைக்கிற மாதிரி, நீங்க கொடுக்குற அந்த கிரிட்டிக் இருக்குல்ல, அது நல்லதும் இருக்கலாம், அது வந்து என்னை பத்தி குறைகளும் இருக்கலாம். ஏன்னா குறைகள் இருந்தாதான் முன்னேற முடியும். அது ரெண்டு விதத்துலயுமே எனக்கு ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நடிகனா நான் வளரணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையா சொல்ல முடியாது. அதான் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன். ஏன் பர்த்டே அன்னைக்குன்னா, எனக்கு வந்து பர்த்டே வந்து it's celebration. அந்த செலிப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் தான். அதனாலதான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா வச்சுக்கலாம், ஃபார்மலா வேண்டாம். நீங்க எது வேணா நீங்க கேட்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம். ஸோ ஒரு ஃபன் இன்ட்ராக்ஷன் தான். So let us enjoy this moment. ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் அது. அண்ட் இது வந்து எனக்கு வந்து முக்கியமா என்னன்னா, it's thanks giving டேன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு it's thanks giving day. So N birthday மட்டும் இல்லாம it's also remembrance of Thanksgiving Day. இது வருஷம் வருஷம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோட செலிப்ரேட் பண்ணணும், உங்களோட கேக் கட் பண்ணணும், அண்ட் உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு உரையாடல் இருக்கணும்னு நான் நம்புறேன். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என் கெரியருக்கும் சரி எனக்கும் சரி அது ரொம்ப முக்கியம். அண்ட் 2 நாள் முன்னாடி தான் pon ondru kandean ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ சினிமால. ஸோ அதை நீங்க எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அதுவும் நான் பண்ண படங்களுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசமான ஒரு படம் தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இங்க, சார் எப்போ சார் ஜாலியா ஒரு படம் பண்ணுவீங்க, எப்போ சார் லவ் ஃபிலிம் பண்ணுவீங்க, எப்போ சார் நீங்க காமெடி பண்ணுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க, நான் கேட்டிருக்கீங்க. இங்க இருக்க நிறைய பேருக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் தான் pon ondru kandean. It's very fun film. ரொம்ப நீங்க யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அது விஷயமாவும் கேட்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம். Okay, thank you, thank you, thank you. Very very happy to be here.
I hope எல்லாமே லஞ்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது, பிடிச்ச மாதிரி இருந்தது நான் நம்புறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வைக்கும் போது நிறைய பேர் சொன்னாங்க, சார் நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதனால தான் நான் இங்கே பார்த்தேன், இல்லாட்டி நான் நான்வெஜ் கொடுத்துருப்பேன். So I hope satisfy. Thank you, thank you. Yeah, any questions you can ask.
Sir, சாப்பாடு வெஜ்ஜே நான்வெஜ் நல்லா போட்டீங்க.
<laughs> Thank you sir.
Sir, அப்புறம் ஒரு கொஸ்டின், நீங்க பார்க்கறது ரொம்ப சாஃப்டா ரொம்ப கைண்டா பிஹேவ் பண்றீங்க. ஆனா நீங்க நடிக்கிற படம்லாம் ஒரு சைக்கோ படமா இருக்குது. பெண்கள் நான் என்ன பார்க்கல.
Okay sir.
அதனால கேட்கிறேன், நம்ம இப்படிதான் வெளிப்படுத்திக்கணுங்கிறதுக்காக அப்படி நடிக்கிறீங்களா இந்த மாதிரி கேரக்டருக்கு, இல்ல அந்த கேரக்டருக்கு கொடுத்து நடிக்கிறீங்களா?
சார், எனக்கு என்ன வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்டென்ஸோ தெரியல. பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸான ஒரு ஸ்கிரிப்ட் தான். தரமணி வந்து ஒரு இன்டென்ஸான லவ் ஸ்டோரி. அதுக்கப்புறம் பண்ணது ராக்கி வந்து ஒரு இன்டென்ஸான அகைன் it's action. அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 பேய் படம். ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு எல்லாம் வந்த கதையில எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்றேன். அதை பிரேக் பண்றதுக்கு தான் pon ondru kandean ஒரு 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 ட்ரை பண்ணியிருக்கேன். அதை நீங்க பாருங்க. கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும், அதுதான் முக்கியமா இருக்கு சார். வேற ஒன்று. Thank you sir, thank you.
Super star Rajinikanth ஓட நடிச்சீங்க இல்லையா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஆமா சார்.
இப்ப நடிக்கிற படத்துக்குள்ள உங்க கேரக்டர் ஏதாச்சும்?
ரஜினி சார் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும்போது அவர் வீட்டுக்கு தான் போனேன். சார் கிட்ட தான் பேசினேன். சார் இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன். சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. பட் நாங்க நினைச்சு கூட பார்க்கல, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு படத்துல சேர்ந்து நடிப்போம்னு அப்ப தெரியாது சார். ஆக்சுவலா செட்ல எல்லாம் சேர்ந்த போதுதான் சார் அதை மென்ஷன் பண்ணாரு. நான் கூட நினைச்சு பார்க்கல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. அப்ப நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சார் ரொம்ப பெருமையா இருக்கு சார், சந்தோஷமா இருக்கு சார் உங்களோட சேர்ந்து என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார். சார் சொன்னதுதான் எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் வசந்த் அப்படின்னா. ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அது ஜெயிலர்ல அந்த டிராவல், அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
இப்ப நடிக்கிற படத்தோட கேரக்டர்
இப்ப நடிக்கிற இப்ப pon ondru kandean கேக்குறீங்களா?
இல்ல இவ்வளவு படம் பார்த்துட்டா நீங்க.
நெக்ஸ்ட் வரப்போறது வந்து Weapon sir. Weapon and Indira. Weapon is a super human action film. And அதுல நான் ப்ளே பண்ற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர், பேர் வந்து அக்னி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். And Indira is again a dark thriller. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன்ஃபேக்ட். ஸோ அதை பத்தி நம்ம விரிவா அந்த நேரத்துல பேசலாம் சார்.
பொதுவா ரஜினி கமல்ல இருந்து சசிகுமார் வர எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ரெகுலர் இருக்கிற கிராமத்துல போயிட்டு ஒரு படம் பண்ணுவாங்க.
ஜெயிலர் படம் பார்ட் 1.
சசிகுமார் ரெகுலராகவே கிராமத்துல தான் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு முழுக்க முழுக்க வில்லேஜ்ல போய் படம் பண்றாங்க. கிராமத்து இளைஞர் தான். அங்கே திருவிழா இப்போ ரீசெண்டா இது கூட விவசாயிகள் பண்றாங்க.
புரியுது சார், புரியுது.
அந்த மாதிரியான ஒரு படங்கள் பண்றாங்க.
இல்ல சார், சார் கேட்டதுதான், வில்லேஜ் சப்ஜெக்ட்ஸ், டவுன் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பா எனக்கு பண்ணணும்னு ஆசை சார். எல்லா விதமான கதைகள், எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும், டைரக்டர்ஸ் வரணும். நான் எனக்கும் அந்த டைரக்டருக்கும் ஒரு ட்ரஸ்ட் வேணும். ஸோ கண்டிப்பா அது பண்ணணும்னு ஆசை சார். இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலா. அதான் சார் உண்மை. பட் கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை.
சார், ஜெயிலர் படம் பார்ட் 2 வரப்போகுது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா.
கேட்டு ஃபிளாஷ்பேக்ல திருப்பி நீங்க ரஜினி சார் நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரலாம். ஏதாவது
சார், இது எல்லாமே நம்ம பேசி தான் சார் இருக்கும், ஜெயிலர் 2 நடக்குது. பட் இது வரைக்கும் அபிஷியலா எந்த தகவலும் வரல. நெல்சன் சார் கிட்ட இருந்து வரல, சன் பிக்சர்ஸ்ல இருந்து வரல. ஸோ ஜெயிலரோட கிளைமேக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் 2ல வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை சார். ஸோ நெல்சன் சார் தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க அங்க கேரளால ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசி சீக்வன்ஸ் பார்த்தேன். அப்ப நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்க பார்ட் 2 பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது பார்ட் 2க்கான ஒரு லீட் போகும் சார் அப்படின்னு. அப்ப நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க? அப்ப நம்மள அவர் வந்து பார்ட் 2 தான் எதுக்கு ப்ரோ, அதெல்லாம் நடக்கு, அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாமே பார்ட் 2 வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒருவேளை நான் சொன்னது அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம். Thank you.
முதல்ல கேட்டதுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கேள்வி.
சார், இது வரைக்கும் உங்களோட படங்கள் எல்லாமே தியேட்டர்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஜியோல ரிலீஸ். ஸோ உங்களுக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது ஓடிடி ரிவ்யூ, ஜியோ சினிமால pon ondru kandean ரிலீஸ் ஆகுது. அது தியேட்டர்ல இது வரைக்கும் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம் ஓடிடில வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு வேற கைண்ட் ஆஃப் ஒரு ஆடியன்ஸ்ல போய் சேருது ஆக்சுவலா. அண்ட் அந்த படம் ஃபேமிலி ஃபிலிம். ஸோ எனக்கு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, என்னோட ஃபர்ஸ்ட் 3 படமே ஏ ரேட்டட். ஸோ அது கிட்டத்தட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ்குள்ள ரீச் நம்மளால டைரக்டா பண்ண முடியல. தரமணி வாஸ் ஏ, அது எதுக்கு ஏ கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ வரைக்கும். ராக்கி வாஸ் ஒரு வைலன்ஸ் ஃபிலிம், கண்டிப்பா அதுக்கு ஏ தான் கொடுத்துருக்கணும். அண்ட் அஸ்வின்ஸ் வந்து ஏ கொடுத்ததுக்கான காரணம் வந்து என்னன்னா, அதுல ஒரு சூசைட் சீக்வன்ஸ் இருக்கு. நான் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு என்ன நானே லைக் தற்கொலை பண்ற மாதிரி ஒரு சீன் இருக்கு. ஸோ அதனால அதுக்கு ஏ கொடுத்தாங்க. And pon ondru kandean is UA and it's a family film. So இது ஓடிடில வரும்போது என்ன ஆகுதுன்னா, it reaches to wider audience, family and kids எல்லாமே. அண்ட் எனக்கு ஆல்ரெடி நிறைய கால்ஸ் வருது. ஏன்னா கிட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, அங்க இருக்க ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்டர்லி பீப்புள், இவங்க எல்லாமே அந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்றதுதான், இந்த சம்மர்ல எவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு இருக்கு, பட் ஒரு ஜாலியான எந்த ஒரு சிந்தனைகள் இல்லாம ஜாலியா ஒரு சிரிச்சுட்டு ஒரு ஃபன் ஃபில்லா ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் கொடுத்ததுக்கு நன்றி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு ஆடியன்ஸ் சைட்ல இருந்து வந்த ரிவ்யூஸ் இது. பட் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, நீங்க இது வரைக்கும் பார்த்துக்க மாட்டீங்க. இல்ல ஓ சார் நீங்க பார்த்துருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே, அதை பத்தி அப்புறம் பேசுவோம் சார்.
சார், ஒரு இன்னொரு கொஸ்டின். வில்லேஜ் போய் எடுக்கலாம்னு கேட்டேன். வேற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ அதர் லாங்குவேஜஸ்ல இருக்கு, கேரளால இருக்கு, நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறைய தமிழ் ஆடியன்ஸே அவங்க வந்து இது பண்றாங்க.
ஆமா சார்.
அதே மாதிரி கன்னடால இருந்து இங்க இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வராங்க, தெலுங்குல இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வராங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதர் லாங்குவேஜ்ல போய் ஒரு படம் பண்ணணும், அப்படி ஒரு படம் பண்ணணும்னா எந்த லாங்குவேஜ் படம் பண்ணணும் ஆசை?
சார்
ஹாலிவுட் வர உங்களுக்கு ஆப்ஷன், ஹாலிவுட் வர ஆப்ஷன் உங்களுக்கு வந்து அந்த குவாலிட்டி குவாலிட்டி எல்லாமே இருக்கும்.
சார் யா சார், எனக்கு வந்து லாங்குவேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்னைக்குமே இருந்தது இல்லை. நான் என்னைக்குமே நான் ஸ்ட்ரிக்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணதே இல்லை. I'm open ஆக்சுவலா. அது தெலுங்குவா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், எனி ஹிந்தியா இருக்கட்டும், இல்லை எனக்கு ஆக்சுவலா நிறைய தடவை எனக்கு யூரோப்பியன் லாங்குவேஜஸ் படங்கள் பண்ணணும்னு கூட ஆசை தான் sir. Thank you sir. But அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அது அமையணும். அமைஞ்சா டெஃபினட்டா நான் பண்ணுவேன். எனக்கு நீங்க சொன்ன மாதிரி துல்கர் பிரதர் மாதிரியோ இல்லை ஃபஹாத் சார் மாதிரியோ எனக்கு வந்து எனக்கு மல்டி லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு ஆசை. தமிழ்ல இருந்து நான் அது I feel I can contribute something. So hopefully sir, hopefully அது நடக்கும் நம்புறேன்
சரி சார், Rajini Kamal
vasanth Ravi sir, இந்த தாடி இந்த தலையில ஜாஸ்தியா இருக்கு, நல்லா இருக்கு, காமெடியா இருக்கு. எந்த படத்துக்கு தாடி?
சார். இது சார் ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து நான் இப்படி தான் சார் இருக்கேன்.
இருக்கீங்க, ஆனா தமிழ்ல
ஓகே, அது எந்த படத்துக்காக இது வரைக்கும் டிசைட் பண்ணல சார். மேபி பிளான் பண்ணலாம். இப்போ நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அடுத்தது பிளான் பண்ண.
ஒருவேளை நான் இங்க இருந்து பார்க்கறதுனால ரொம்ப அழகா தெரியும்.
சரி சார், அங்கிருந்து பாக்குறது நல்லது சார். பட் நீங்க சொன்னதுக்கு thanks sir. But கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி ஒரு லுக் நம்ம செட் பண்ணலாம் sir. Thank you sir.
Sir, Rajini Kamal and Ajith Vijay, Sivakarthikeyan Vijay, ஒரு விஜயகரமான பேர். உங்களை நீங்க உங்க கூட ஒரு காம்படிட்டரா இல்லை இவர் மாதிரியே சேர்ந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவாங்க? யாரும் உங்களுக்கு காம்படிட்டரா உங்களுடைய போட்டியா? அதாவது
புரியுது புரியுது, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அந்த கம்பேரிட்டிவ் காம்படிஷன் சொல்றீங்க சார். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் பிலீவ் பண்றது என்னன்னா, இந்த கம்பேரிசனுக்குள்ளேயே வேணாம், அந்த காம்படிஷனுக்குள்ளேயே வேண்டாம். அதனாலதான் நம்ம பண்ற படங்கள் எல்லாமே தனியா ஒரு பாத்வே எடுத்து போயிட்டு இருக்கேன் சார். அது எங்க போகும்னு எனக்கு தெரியாது சார். ஆக்சுவலா நான் இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணல. வர படங்கள் எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்றேன். அண்ட் அது இவங்கள மாதிரி ஆகணுமா அவங்கள மாதிரி ஆகணுமான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னன்னா, தமிழ் சினிமாவை ஒரு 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 குளோபல் ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துட்டு போகணும் மட்டும் இல்லை சார். அது ஒரு தமிழ் நடிகனா ஒரு தமிழ் படங்களை நம்ம வந்து ஒரு குளோபல் ஆடியன்ஸ் வரைக்கும் நம்ம எடுத்துட்டு போகணும்னு எனக்கு இருக்கு. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மலையாளம் சினிமா வந்து ரொம்ப இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸா ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரம் எனக்கு என்ன அவங்க சினிமா குளோபல் குளோபல் லெவல்ல போறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொடியூசர்ஸ், நம்ம டைரக்டர்ஸ், நம்ம ஆக்டர்ஸ் வந்து அதை ஓன் பண்ணி அந்த படத்தை வந்து, ஏன்னா ஒரு படம் நடிச்சுட்டு படம் ரிலீஸ் ஆகுது மட்டும் போறது ஒரு நடிகனோட வேலை இல்லை சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ற ஒரு ஒரு